ஓம் விக்னேஸ்வராய.
ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் பங்குனி மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமையான இன்று மார்ச் 20, 2025 பஞ்சாங்கத்தின்படி திதி 2:45 காலை வரை சஷ்டி, பின்னர் சப்தமி. நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் 11:31 இரவு வரை, பிறகு கேட்டை நட்சத்திரம். யோகம் வஜ்ரம் 6:19 இரவு வரை, அதன் பின் சித்தி கரணம் கரசை 1:44 மதியம் வரை, பிறகு வனசை 2:45 காலை வரை, பிறகு பத்திரை. சூலம் தெற்கு, பரிகார தைலம் சமநோக்கு நாள் இன்னைக்கு தேய்பிறை. காலை 10:30 மணிலேருந்து 11:30 மணி வரை கௌரி நல்ல நேரம். 12:30 மணிலேருந்து 1:30 மணி வரை, மாலை 6:30 மணிலேருந்து 7:30 மணி வரை. ராகு காலம் 1:30 மணிலேருந்து 3 மணி வரை, குளிகை 9 மணிலேருந்து 10:30 மணி வரை, யமகண்டம் 6 மணிலேருந்து 7:30 மணி வரை, சந்திராசிரமம் அஸ்வினி பரணி நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு தேய்பிறை சஷ்டி. அனுஷ நட்சத்திரத்துக்குரிய திருவாரூர் தியாகராஜர் பவனி, திருவெள்ளரை ஸ்ரீ சுவாதத்ரி நாதர் கருட வாகனத்தில் பவனி. இன்றைக்கு ஸ்தலங்களில் பார்க்கும்போது முக்கியமான ஸ்தலங்கள் கூடலூர் சொக்கநாதர் கோயில். சூரிய தோஷம் உள்ளவர்களுக்கு இது பரிகார ஸ்தலமாக, திருத்தலமாகவும், அரசாங்க வேலை கிடைப்பதற்கான ஒரு நல்ல திருத்தலமாகவும் இந்த திருத்தலம் அமையப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு கிரக நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் புதன் சனி, மீனத்தில் ராகு சூரியன் சுக்கிரன். இன்றைக்கு சந்திரனுடைய அடிப்படையில் நம்ம ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரங்களுக்கு இறை பக்தி கூடக்கூடிய நாள் இன்னைக்கு. உங்களுக்கு இறைவடி சேர்ந்தக்கூடிய ஒரு சில திருத்தலத்துக்கு சென்று வருவீர்கள். இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு சந்திராஷ்டம தினம் அப்படிங்கிறதுனால புது முயற்சிகளை எடுக்காமல் இருப்பதும் வண்டி வாகனங்களை கவனமாக இருக்கணும். அன்றாட வேலைகளை செய்வதற்கு தடை தாமதங்கள் இன்றி இருக்க விநாயகரை வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். சுப முகூர்த்தங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய நாளாக இருக்கிறதுனால இன்னைக்கு சுப விஷயங்கள் நீங்கள் பேசக்கூடாது. வழக்கு வம்பு ஏதாவது சாதகம் உள்ள சில விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு நெருக்கடி கொடுக்க தான் இருக்கும். அதனால கொஞ்சம் கவனம்.
நல்ல விஷயங்களை முடிவெடுக்கிறது மட்டும் கொஞ்சம் தள்ளி போடுங்க ஒரு 2 நாளைக்கு. மேஷ ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமனால வெள்ளத்தை உண்பதினால் ஒரு சந்திராஷ்டத்துடைய வீரியம் அப்படிங்கிறது கம்மியாகும். அதே மாதிரி விநாயகர் வழிபாடு வெற்றிகளை தடைகளை உடைக்கும். மிகப்பெரிய ஒரு உச்சாணியை தொடக்கூடிய நல்ல மாற்றங்களாக இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஏழரை சனி நோக்கி செல்வதனால் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸு பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். டிரான்சாக்ஷன் யாரை கொடுத்து நம்பி ஏமாறாத நிலையில் அந்த விஷயங்களெல்லாம் பண்ணிக்கணும். அதே மாதிரி ஸ்பெக்குலேஷன்ஸ், லாட்ரி இதெல்லாம் வந்து இப்போதைக்கு அது தரமான ஒரு செயல்களாக இருக்காது. அது மிகப்பெரிய நஷ்டத்தை தான் கொடுக்கும். அதனால் எது செய்யக்கூடாதோ அதெல்லாம் சொல்லியிருக்கேன். செய்யக்கூடிய விஷயங்கள் டூஸ் டோன்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. டூஸ்னால் நிறைய விஷயங்கள் இன்றைக்கி செய்யறதுக்கு அன்றாட வேலைகளை மட்டும் கரெக்டாக ப்ரீ பிளான் பண்ணி பண்ணுங்கள். அதுவே உங்களுக்கு நிறைய மாற்றத்தை கொடுக்கும். கிரெடிட் கார்டு, லோன்ஸ் இதெல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வரும். அதே மாதிரி இன்றைக்கி வழிபாடாக இன்றைக்கி திங்கக்கிழமையாக இருக்கிறதுனால, வியாழக்கிழமையாக இருக்கிறதுனால கண்டிப்பாக திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது இன்றைக்கி மிகப்பெரிய ஏற்றத்தை மேஷராசிக்காரங்களுக்கு கொடுக்கும், கொடுத்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய வெற்றியும் காத்து கொண்டிருக்கிறது. நன்றி. ரிஷபராசிக்காரங்களுக்கு வெற்றி மீது வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். இன்னைக்கு எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான ஒரு விஷயமாக தோன்றும். ஏகப்பட்ட நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் உங்கள் லைஃப்பில் இப்போ கிராஸ் ஆகும். டெஃபினட்டாக நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் வந்து லோன் கேட்டிங்கனாலோ இல்லை ஏதாவது ஒரு விஷயங்கள் நீங்கள் பண்ணணும், காரிய சித்தி பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த காரியங்களை வெற்றி பெறக்கூடியதாக கண்டிப்பாக உண்டு. மிகப்பெரிய ஒரு உச்சாணியை தொட போகிறீங்க ரிஷபராசிக்காரங்க. பொதுவாகவே சனி 11ஆம் இடத்துக்கு செல்லும் போது இது வரைக்கும் உழைப்பின் பேரில் நிறைய டிப்ரெஷன், ப்ரெஷர் ஏற்றிட்டு இருந்தவங்க, ஆண்டர்ப்ரனராக இருக்கிறவங்க, எம்ப்ளாயியாக இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது இனி வரும் காலங்களில் நீங்கள் கண்டிப்பாக சந்திக்கவே போகிறீங்க. அதே மாதிரி தொழில் வகையில் நிறைய முன்னேற்றங்கள் கொடுக்க போகிறது. மிகப்பெரிய வெற்றி அப்படின்றது சாத்தியக்கூறாகும் அப்படின்னு சொல்லலாம். ரிஷபராசிக்காரங்களுக்கு வெற்றியை அதிகப்படுத்த குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி இன்னைக்கு இஷ்ட தெய்வமாக திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுத்தே ஆகும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கு இடமல்ல. மிதுன ராசிக்காரங்க வரவுகள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கு. மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது ஒரு பண வரவு, தன வரவு, தானிய வரவு அப்படின்றது இருக்கும். நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். கேட்ட இடத்துல மட்டும் பணம் இல்லாமல் நீங்கள் கேட்காத இடத்துக்கும் இன்னைக்கு பணம் தன்னை போல் வந்துடும். ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து உங்கள் வெயிட் பண்ணும். உங்களுடைய நிறைய கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். காலேஜு, ஸ்கூலு இதில் படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு வெளிநாடு படிக்கக்கூடிய யோகமும் இதுவும் உங்களுக்கு கண்டிப்பாக இன்றைக்கி கிடைக்கும். நிறைய ஸ்காலர்ஷிப்ஸ் அப்படின்றது இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி ஆண்டர்பிரினராக இருக்கிறீங்க அப்படின்னா புது முயற்சிகள் எல்லாம் வெற்றிகளை உங்களுக்கு அதிகப்படுத்தும், லாபம் அதிகரிக்கும், ப்ராஃபிட்ஸ் கொடுக்கும். லாஸை வந்து கன்வெர்ட் பண்ணாமல் இருக்கிறது பொருள். நீங்கள் பண்ணுறதா இருந்தால் அந்த மே மாதத்துக்குள்ளே எல்லா முக்கிய முடிவுகளும் நீங்கள் எடுத்துக்கோங்க. முக்கிய முடிவுகளை செயல்படுத்து.
இதுவே மிதுன ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். மிதுன ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக பெருமாளை வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். நன்றி. கடக ராசிக்காரங்க கொஞ்சம் இன்னைக்கு சில சில துன்பங்களை கொடுக்கும். இவ்வளோ நாள் ஏதோ ஒரு பிரச்சனையிலேருந்து மீண்டு வர்றதை வந்து நீங்கள் பெரிய ஒரு அலைச்சலாக நினைப்பீங்க. ஒரு சங்கடங்களை எப்படி கொண்டு போகிறது அப்படிங்கிறத நீங்கள் வச்சு செய்வீங்க. அதாவது உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் தோல்வி, சில பேருக்கு ஆக்சிடென்ட்ஸ் இந்த மாதிரி ஆயிடுது, உடல் தொந்தரவு, உடல் ஆரோக்கியத்தில் கேடு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் திடீர் திடீர்னு நடக்கிறது. கடகராசிக்காரங்க இந்த 2.5 வருஷத்தில் தன்னை சொல்லிடங்க துயரத்தையும் அவமானத்தையும் பிரச்சனையும் அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. அவங்க எல்லாமே ஒரே ஒரு வழிபாடு சொல்லணுன்னா, அந்த வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது, முருகனை திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது துன்பத்துலேருந்து நீக்கக்கூடியதாக இருக்கும். சந்திர வழிபாடு உங்களுடைய ராசி அதிபதியை வேண்டும் போது அறிவார்ந்த சித்தாந்தங்களில் முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. கடகராசிக்கு வெற்றிகள் உங்கள் பக்கம் இருக்கிறது அப்படின்றது நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆனால் இப்போதைக்கு பிரச்சனைகள் இருக்கிறதுனால நிறைய திருத்தலத்துக்கு செல்லுங்க, ரொம்ப நல்ல பலன்கள் அது ஏற்படும். கடகராசிக்காரங்களுக்கு வழிபாடாக விநாயகர் வழிபாடு வெற்றிகளை கொடுக்கும். கடகராசிக்காரங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய விஷயங்களாக அமையும். நன்றி. சிம்ம ராசிக்கு நிறைவான பாக்கிய பலன்களை ஏற்படுத்தும். உங்களுடைய மன நிறைவுக்கான நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சங்கடங்களை தீர்க்கக்கூடியதாக இருக்கும். நிறைய வெற்றிகளை தீர்க்கக்கூடியதாக இருக்கும். மிகப்பெரிய உச்சாணியை தொடக்கூடிய நாளாக கண்டிப்பாக உருவாகும். ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை இப்போது உங்கள் வாயற்படி தேடி வரும். அதாவது உங்களுடைய வாசலுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்கள் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. உங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத லெவலில் இருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு உருவாகும். சிம்ம ராசிக்காரங்க பொதுவாகவே சிங்கம் போல் ஒரு விஷயத்த பண்ணுவீங்க, நிறைய விஷயம். ஆனால் அதுக்கு உங்களுக்கான நேரம் இது இல்லை. நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் ஆக்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு. சிம்ம ராசிக்காரங்க நிறைய கன்சல்டேஷன் வரவங்களுக்கெல்லாம் நான் பார்த்துருக்கேன். இல்லை மன குமுறல்கள், மன சஞ்சலங்கள், அவமானங்கள் இதெல்லாமே சிம்ம ராசிக்காரங்களுக்கு கொடுத்துருக்கு. நிறைய பேர் கணவன் மனைவி பிரிவு கொடுத்துருக்கு. இதெல்லாம் மாறுமா அப்படின்னு கேட்டால் இன்னும் சிவியாரிட்டி ஆகக்கூடியதும் இருக்குது. ஆனால் இன்றைக்கி நிறைவாக இருந்தால் கூட நீங்கள் தொடர்ந்து விநாயகரை வழிபட்டு வர்றதுனால தான் உங்களோட வெற்றிகள் அப்படிங்கிறது சாத்தியமாகும். தடை தாமதங்கள் இன்றி நடக்கும். கன்னி ராசிக்காரங்க பணிவு அதிகரிக்கும். சங்கடங்களை தீர்க்கக்கூடிய விஷயங்களாக அமையும். நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். அதாவது முக்கியமாக சித்தாந்தத்தில் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கும் உங்களுக்கு. நிறைய விஷயங்கள் உங்களுடைய உற்றார் உறவினர்களுடைய ஒரு சில ஆதரவுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். ரொம்ப விஷயத்தில் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டி கேதர் பண்ணுறதுக்கு நிறைய மாற்றங்களே கொடுக்கும்.
முன்னேற்றங்களை கொடுக்கும். எப்பவுமே வந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், நம்மளுக்கு நிறைய பணிகளை இருக்கக்கூடிய விஷயங்களில் பணிவு தரக்கூடிய ஒரு சித்தாந்தத்தை உருவாக்கிக்கணும். நம்மள மேலே ஒரு நல்ல ஆண்டர்ப்ரினராக வரணும்னா, நிறைய க்ரோத் கொடுக்கணுன்னா அந்த க்ரோத்துக்கு தகுந்த ஒர்க்கு நம்ம கொடுக்கணும். அந்த ஒர்க்கு கொடுக்கும் போது நம்மளுக்கு இன்றைக்கி இதுக்கான டைமான்னு கேட்டிங்கன்னா நல்ல டைம் தான். ஆனால் நீங்கள் சில விஷயங்களை குனிஞ்சு நிமிர்ந்து போகிறது தான் நல்லது. வளைவு சுழிவுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஐடியாஸு, தந்திரம் இதெல்லாம் வச்சு தான் கன்னிராசிக்காரங்க கண்டிப்பாக இன்றைக்கி உங்களுடைய நாளை இனிய நாளாக ஆக்கிக்கலாம். இந்த நாளை இனிய நாளாக ஆக்கிக்கிறது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் உங்கள் பாதகமான சூழ்நிலை இருக்காது. கன்னிராசிக்காரங்களுக்கு வழிபாடாக திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது நல்ல ஏற்றங்களை கொடுக்கும். துலாம் ராசிக்காரங்களுக்கு சிரமங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். தொழிலில் கொஞ்சம் சிரமம் இருக்கும். நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் வீட்டில் ஏதோ எதிர்பாராத சிரமங்களை கொடுக்க, கஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நிறைய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் உங்கள் வாழ்க்கையில் கொடுத்தே தீரும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்து இல்லை. நிறைய பின்னணி உள்ள ஒரு சில விஷயங்களை நீங்கள் பண்ணுவீங்க. ரொம்ப முழு முதற் முயற்சியாக உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடியதாக துலாம் ராசிக்காரங்களுக்கு இருக்கும். எடைக்கு எடை நீங்கள் உங்களுடைய ஆளை எடை போட்டுருவீங்க. நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சாணியை கொடுக்கக்கூடியதாக கண்டிப்பாக துலாம் ராசிக்காரங்களுக்கு உண்டு. நிறைய விஷயங்கள் ஜாக்கிரதையாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் போகிறதுக்கு வேலைகளை பார்த்துக்கணும். துலாம் வந்து துலாம் பாரம் மாதிரி நீங்கள் துலாபாரம் வந்து யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பலனாக கொடுத்துரும். துலாபாரம்னா எடைக்கு எடை நீங்கள் போடக்கூடிய உங்கள் விஷயங்கள் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பொருளாதார வீழ்ச்சி அப்படிங்கிறது கம்மியாக. எடைக்கெடை அரிசி போடலாம், சக்கரை போடலாம். இந்த துலாம் ராசிக்காரங்க பண்ணி பாருங்கள், மிகப்பெரிய ஏற்றங்களை அது கண்டிப்பாக கொடுத்துரும். துலாம் ராசிக்காரங்க இன்னைக்கு சிரமங்கள் இருந்தாலும் காரியங்களும் நீங்கள் நிதானத்தையே கடைபிடிக்கணும்னு சொல்லலாம். நன்றி. விருச்சிக ராசிக்காரங்க இறக்க குணம் அதிகமாகும். யாருக்காவது உதவி பண்ணுவீங்க, அதன் மூலம் உபத்திரமும் நடக்கும். நிறைக்கப்பட்டு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் யோசிக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். ஜனப்பிராப்தி அப்படிங்கிறது நடக்கும். சில நேரங்களில் சில விஷயங்களில் வெற்றிகளை கொடுக்கும், மாற்றங்களை கொடுக்கும், மிகப்பெரிய உச்சாணியை கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கடவுளுடைய வழிபாடு, முருக வழிபாடு வெற்றிகளை அதிகப்படுத்தும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே இந்த நாள் வந்து ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும். இருந்தாலும் அதிகமாக இறக்கப்பட்டு இருந்தவங்களை ஹெல்ப் பண்ணக்கூடிய விஷயங்களும் அமையும். இது நல்ல விஷயந்தான். இருந்தாலும் சில சிக்கல்களும் வரக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு, இப்போ வெளியூராவது கடந்து போவீங்க. ஒரு அடுத்த வீட்டுக்காவது கொஞ்சம் டிரான்சாக்ஷன் கொடுப்பீங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இது நன்மையை பயக்கும். திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நன்றி. தனுசு ராசிக்காரங்க பிரதி இந்த பிரதி மாதம் அப்படி சொல்லுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்களில் ஒரு சில ஏற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை கொடுக்கும். ஏமாற்றங்கள் இல்லாமல் நீங்கள் போயிருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக ஏற்றங்களை கொடுக்கும். நிறைய பேர்த்துக்கு தேவையில்லாத உதவி பண்ணி மாட்டிக்கிறது இந்த மாதிரி தனுசு ராசிக்காரங்க நிறைய இவங்க மனசு தான் இவங்களுக்கு விரோதியாகவே மாறக்கூடியதாகவும் சில டைமில் அமையும். நம்ம என்ன நல்லது தானே பண்ணோம் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு சில விஷயங்கள்லாம் நீங்கள் யோசிப்பீங்க. ஆனாலும் அதுக்கு எடுத்து பண்ணுறவங்க அதை ஏமாற்றுபவர்களாக இருப்பார்களா, அதுக்கான ஒர்த்தா அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்களே வந்து அதை அனலைஸ் பண்ணணும். அனலைஸ் பண்ணி தான் நீங்கள் ஒரு விஷயத்த பண்ணணும். தனுசு ராசிக்காரங்க பொதுவாகவே ஏமாத்துறது அப்படிங்கிறது நிறையா இருக்கும். இதனாலேயே உங்களுக்கு கோபம் அப்படிங்கிறது அதிகமாக ஆகும். அதாவது இவங்கக்கிட்ட போயிட்டு நீங்கள் ஒரு உதவி அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்க கிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம் அந்த மாதிரி. ஆனால் அது உண்மையா பொய்யான்னா அது பின்னாடி தான் புரியும் உங்களுக்கு. சகோதர வழியில் ஒரு சில நல்ல விஷயங்களும் நடக்கும். தாய் வழி உறவுகளில் நல்ல சொத்து சேர்க்கை நடக்கும். ஆண்டர்பிரினராக இருந்தீங்கன்னா நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும் உங்கள் தொழில். நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி தனுசு ராசிக்காரங்களுக்கு உண்டு. குலதெய்வ வழிபாடும் தட்சிணாமூர்த்தி வழிபாடும் ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இந்த வழிபாடுகள் பண்ணும்போது நல்ல ஏற்றங்களை கொடுக்கும். நன்றி. மகர ராசிக்காரங்களுக்கு சுகபோக வாழ்க்கை உண்டாகும். லக்ஸூரியஸ் பாயிண்ட்டுக்கு வருவீங்க. நிறைய பேர் இப்போது முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. இயல்பான நிலைக்கு கொண்டு வருவீங்க. நல்ல ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கண்டிப்பாக கொண்டு வருவீங்க. மகர ராசிக்காரங்களுக்கு முழு முயற்சிகளில் வெற்றி அப்படிங்கிறது ஏற்படும். ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது தோணும். சங்கடங்கள் நிவர்த்தியாகும். மகரத்துக்கு சிகரம் என்னுமே கண்டிப்பாக ஏற்படும். மகர ராசிக்காரங்களுக்கு முக்கிய முடிவுகள் ஏற்படும். முன்னேற்றத்துக்கான ஒரு கால் எடுத்து வைப்பீங்க, ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்பீங்க. மகர ராசிக்கு முழுவதும் வெற்றிகரமான காலங்களாக இந்த மகர ராசிக்காரங்களுக்கு உண்டு. வழிபாடாக சனீஸ்வர பகவானை வழிபடுறது, சிவனை வழிபடுறது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். கும்பராசிக்காரங்க நலமாக வாழக்கூடிய விஷயங்களும் அமையும். மிகப்பெரிய வெற்றியை தாங்கிக்கக்கூடிய விஷயங்களும் இப்போ அமையும். நிறைய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை தொடக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு கும்பராசிக்காரங்களுக்கு உண்டு. முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சங்கடங்கள்லேருந்து நிவர்த்தி பெறுவீர்கள். நலம் கும்பராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை அது கண்டிப்பாக கொடுத்தே தீரும் அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை. கும்பராசிக்காரங்களுக்கு வழிபாடாக சிவ வழிபாடு ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கும். நன்றி. மீன ராசிக்காரங்களுக்கு தொல்லை அதிகமாக இருக்கும். அன்பு தொல்லை, ஃப்ரெண்ட்ஸோட தொல்லை, யாரோட தொல்லையும் நீங்கள் கன்ஃபார்மாக உங்களுக்கு உண்டு. அதனால் கொஞ்சம் பார்த்து தான் நிதானித்து செயல்படணும். அது நல்ல விஷயமா இருந்தால் பரவாயில்ல, ஏதாவது மோசமான விஷயத்தில் மாட்டாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. அனலைசஸ் பண்ணி ஒரு சில விஷயங்களை பண்ணுங்கள். மீனராசி பொதுவாகவே நல்ல ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுக்கக்கூடிய காலகட்டத்தை நோக்கியிருக்கீங்க. இன்னும் வரக்கூடிய 60 நாளில் 6 கிரக சேர்க்கை நாள் வருகின்ற ஒரு உண்டாகிற சில தீமையான பலன்கள் இருக்கிறதுனால கண்டிப்பாக உஷாராக இருக்க வேண்டிய காரங்கள்னா மீனராசிக்காரங்க. மீனராசிக்காரங்க தொடர்ந்து விநாயகர் வழிபாடும் நவகிரக வழிபாடும் நல்ல தோஷத்தை நிவர்த்தி பண்ணி மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும்.
நன்றி. அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்கும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.